நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது இதுவாகத்தான் இருக்கும். பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே தவிர அவங்க கொடுக்குற மாதிரி இல்லை.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு
அதனால
அங்கிள், நீங்க இன்னும் பாடி ஆகலையா?
போராட்டத்தை அறிவியுங்கள்.
தாய்மார்களே, பெரியோர்களே, வருங்கால இளைஞர்களே, உங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ண சொல்லி நம்ம ஊர் கவுண்டர் சொல்லியிருக்காரு. என்ன பாடுபடு ஆளக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க. ஊர் கவுண்டருக்கு ஒரு பிரச்சனைன்னா அது நமக்கு வந்த மாதிரி.
அதைத்தான் நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும்.
அதுக்கு நம்ம என்ன பண்றது? நாட்டுல தேவையில்லாததுக்கெல்லாம் கடை அடைக்கிறாங்க, பந்து பண்றாங்க. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
நிச்சயமாக போராட்டத்தை அறிவிப்போம். இதுவரை நடந்திராத போராட்டம் அதுவாகத்தான் இருக்கும்.
ஆ, ஜனங்க நம்ம ஃபீலிங்ஸ முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏமாமா பந்தெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
எல்லாம் திருவிளையாடல் ரேஞ்சு தான். ஆடும் பொருள் அசையும் பொருள் எல்லாம் அப்படி அப்படியே நிக்குது மாப்ள.
ஆக சொல்லுவாங்க கிராமத்தில் பழமொழி, மயிலே மயிலே என்றால் அது போடாது, இறகு போடாது.
என்ன சத்தம்?
மணி சத்தம்.
யார் அடிக்கிறது?
பூசாரி.
பந்து
அத மறந்துதான் போல் இருக்கு. ஏ பூசாரி,
அதுக்கு அடுத்த வார்த்தை நான் சொல்ல விரும்பல.
எங்க லட்சியமே.
ஏங்க அப்ப தொகுதி ஒண்ணு நல்லது பண்ண மாட்டீங்களா?
ஆக அந்த போராட்டத்துக்காக நாம் எவ்வளவு தியாகத்தையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.
நீங்க யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்?
நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு?
உங்களுக்காக, இந்த மக்களுக்காக,
ஜெயிச்ச பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழிச்ச வாயினுங்களா?
எல்லா சமுதாய மக்களுக்காக, முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாய
இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்ற? அப்படி நாங்க நல்லது பண்ணா மத்த ஜெயிச்சவெல்லாம் எங்க வீட்டு முன்னால வந்து கல்யாணம் தெரிஞ்சான்னா ஏன்டா நல்லது பண்ணீங்கன்னு நீ காப்பாத்துவியாடா?
சரி விடு விடு விடு.
தமிழ்நாட்டிலே அத்தனை மக்களுக்காகவும் போராடி வருகின்ற, வாதாடி வருகின்ற, போராடி சிலவற்றை
நீங்க ஒரு தமாஸ்காரங்கண்ணா. நோ, உங்க பாதம் ரொம்ப டேஞ்சருங்கண்ணோ.
வெற்றி பெற்ற, தொடர்ந்து உழைத்து வருகின்ற ஒருவன் இந்த ராமதாஸ்.
அட சாமி, உங்க அப்பா கை குழந்தை ரேஞ்சுக்கு வந்துட்டியாடா. உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதா?